ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கேகே. ஒரு செகண்ட்,
ஏய், என் மேல கை வச்சிருவியா?
கை என்னடா கண்ணே வைக்கிறேன், சாவடா அடி. அப்படி தாங்க இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ண. வண்டியிலே போகிறான்.
இதாண்ட வண்டியில போவேன், என்னடா பண்ணுவ?
இப்போ அப்படி தாண்டா உன் மண்டையில வச்சு நான் சாவடிப்பேன், சாவடா. வண்டியிலே போவியாமே, இதுக்கப்புறம் வண்டியில இல்லை, நீ ஒரே சொற்களை வந்தால் போகணும், போடா சாவடா. அடுத்த ஒன்று காரில் எடுத்துகிட்டு வந்துட்டான் ப்ரோ. அவனுக்கு
ஸ்கார்ல வந்த என் நண்பன் அடிச்சது யாராடி?
நண்பனை மட்டும் இல்லைடா, நீ காரில் வந்தாலும் உனக்கு தான்டா கச்சாட்டு, சாவடா டி, மண்டையில வச்சாச்சு. இந்த மேட்ச் ஃபுல்லாமே பீக்கில் தான் ஃபைட்டு பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல வந்து ஒருத்தன் ஓடிட்டு இருப்பான். டேய்
முடிஞ்ச என் மேல கை வச்சு போடுறா, என்னை அடிச்சு நான் ஸ்குவாடு.
உன் ஸ்குவாடு வரட்டும்டா, இன்னைக்கு உனக்கும் இருக்கு உன் ஸ்குவாடுக்கும் இருக்குடா. டி எங்கடா உன் ஸ்குவாடு, முடிஞ்சா வர சொல்கிறா. இன்னைக்கு எல்லாருமே அடிக்கிறேன்னு மைண்ட் செட்டில் தான் வந்திருக்கேன். எல்லாருமே என்னை அடிக்கிற பீக்கில் ஒரு பதினொன்று கில்லு போடணும்னு நினச்சி தான் வந்திருக்கேன். எவன் எல்லாம் மாட்டுறீங்க, அவனுங்கெல்லாம் அடிதான். உன் ஸ்குவாடு வேறு நீ கூப்பிட்ட வரானுங்களா நானும் பார்க்குறேன்டா, முடிஞ்சா அடிக்க சொல்கிறா, உன் ஸ்குவாடை வர சொல்கிறாடி. உண்மையாக வந்துடுவானுங்களோ ப்ரோ ஸ்குவாடு? ப்ரோ எவனை அடிக்கிறான் ப்ரோ, அவன் ஸ்குவாடு தான் போல. உனக்கு இருக்குதுடா, அப்போ உன் ஸ்குவாடு வர சொல்லிட்ட போலே. இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ என்னை வேறு அடிச்சிட்டான். இந்த இடத்துல மெடிக்கிட் வேறு போடணும், மெடிக்கிட் போட்டுருப்போம், கொஞ்ச நேரம் மெடிக்கிட் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ ஸ்குவாடு வருது போல ப்ரோ. ஒருத்தன் வந்துட்டான் ப்ரோ, அவன் ஸ்குவாடில் உள்ள வந்தானா அப்படின்னு தான் நினைக்கிறேன். டேய்
என் ஸ்குவாட்ல உள்ள யாரோ அடிச்சது புது போட்டோ கிட்ட.
நான் தான் ப்ரோ உன்னையும் தான் அடிக்கிறேன், நீயும் சாவு ப்ரோ, செத்துரு ப்ரோ. நீ உன் ஸ்குவாடில் இன்னும் ரெண்டு பேர் இருப்பானுங்க, என்கிட்ட கொண்டு கொடுத்தேன்னா மரியாதை நான் வந்து ஸ்குவாட் வைப் பண்ணி ஜாலியாக இருப்பேன். எங்கே ப்ரோ உன் ஸ்குவாடை கூப்பிட்டு வா ப்ரோ, எனக்கு வேறு மெடிக்கிட்டு வேறு இல்லை, நீ வேறு மேக் வச்சு அழுத்துற. ஏறி நம்ம டீம்மேட்டை ரிவே பண்ணி விடுவோம். அடப்பாவிடி, அவனோட டீம்மேட் இன்னொருத்தன் வந்துட்டான் போல், நீ தானா அது?
நான் தான் அந்த ஐடியால யாரோ அடிச்சு.
இது ஒன்னையும் தான் அடிக்க போகிற. டீம் வைப் ஆயிடுச்சு, போயிட்டு வாங்கப்பா. முடிச்சு விட்டாச்சு ஒரு ஸ்குவாடை. அதுக்கப்புறம் இனிமே ஐயோ இது நம்ம டீம்மேட்டு தான் ப்ரோ, நானும் பயந்துட்டேன் லைட்டாக. நம்ம டீம்மேட்டு தான் வராரு. சரி ஓகே, வேறு எனிமி இருக்கானா இல்லைன்னு நினைக்கிறேன். செக்கப் பண்ணிப்போம். பீக்கில் ஏன்னா டப்பு டப்புன்னு வந்துகிட்டே இருப்பானுங்க, எங்கேருந்து வரானுங்கன்னே தெரியாது. டக்கு டக்குன்னு வந்து அடித்து போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான் ப்ரோ. எனிமி இருக்கானுங்க ப்ரோ. என் டீம்மேட்டுக்கிட்ட ஏதோ ஃபைட்டு சிம்பிள்லாம் காட்டுது ப்ரோ. உள்ளே தான் இருக்கான்னு நினைக்கிறேன். இவனை போய் ஏறி போய் அடிக்க வேண்டியதான், இதுக்கு மேலே வேறு வழியே இல்லை. உள்ளே நிறைய பேர் இருக்கானுங்க, வெயிட் பண்ணுவோம் ப்ரோ. மேலே இருக்கான் ப்ரோ. மேலே இருந்து அடிக்கிறீங்களாடா, உங்களுக்கு இருக்குடா பீக்கு மேலே இருந்து அடிக்கிறீங்க, மண்டையில் சோடா. அப்பா நாக் ஆகிட்டான் ப்ரோ. அவன் கில்ல எப்படியா எடுக்கணும். அழுத்த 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 அழுத்து ஒரு அப்பா ஒரு வழியாக கில்ல எடுத்துட்டேன்ப்பா, அடிச்சிட்டேன். ஐயோயோ அவன் டீம்மேட் வேறு இங்கே வரான் ப்ரோ, பக்கத்தில் டென்ஷன் ஆயிருப்பானோ, ஆயிட்டான் போல. அடப்பாய் ப்ரோ, நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் ப்ரோ. உன் டீம்மேட்டை அடிக்காத ப்ரோ, வராத ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. என் டீம்மேட்டு
என் டீமத்தை யாரோ அடிச்சது உனக்கு இருக்கிறா இன்னைக்கு சாவடிக்காம விட மாட்டேன்.
டேய் ப்ரோ, நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் ப்ரோ, விடு ப்ரோ. வந்து என்ன லேண்ட்மைன் வச்சிருக்க, செத்துருவோம் ப்ரோ. ஐயோ தப்பிச்சிட்டான் ப்ரோ லேண்ட்மைனில். உனக்கு இருக்குடா இன்னைக்கு, போட்டு தள்ளாம விட மாட்டேன். என்ன அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? உன் டீம்மேட்டு மேலே இருந்து அடிக்கிறா, நீயும் மேலே இருந்து அடிக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடித்து போட்டு தள்ளலான்னு முடிவு எடுத்துட்டீங்களா? உங்களை விடவே மாட்டேன்டாடி, எங்கே போனாலும் விட மாட்டேன் ப்ரோ. அவனை தேடி போகலாம் ப்ரோ. உள்ளே பார்த்தா ஐயோ மொட்டை இவன் இல்லை ப்ரோ, இவன் வந்து என் ஃப்ரெண்டு ஏன்னா நாக்கு பண்ணியிருக்கான் ப்ரோ. இவன் வேற ஆள் ப்ரோ. இன்னொருத்தன் தான் என்னை வந்து அடிச்சிட்டு இருந்தான். அவன் கிடைப்பானான்னு எனக்கு தெரில. மொட்டை நீ ஏன்டா இடையில வர மொட்டை, மண்டையில கொட்டி விடுவான் ப்ரோ. வந்துட்டான் ப்ரோ, இவன் தான் ப்ரோ, இவன் தான் ப்ரோ. அட பாவி தப்பிச்சிட்டான் ப்ரோ. மறுபடியும் அந்த பவர் போட்டு போகிறான் ப்ரோ.
உனக்கு இருக்குதுடா இன்னைக்கு, நீ என்னதான் இருந்தாலும் இந்த பவர் இங்கே வந்தேன்னா இன்னைக்கு செத்த நீ அவ்வளோதான். இந்த பொட்டி மாதிரி நீ ஒரு பொட்டி ஆயிரோடா, இங்கே வந்துடாத, நான் வரமாட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டான் போல். அதுக்கப்புறம் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எங்கண்டாவது கிளம்பி வருவான் அப்படின்னு. கடைசி வரைக்கும் வர மாதிரி தெரில. சரின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற லூட்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணிவிட்டு ஸ்கார் த்ரீ வேறு வச்சுருக்காரு மொட்டை. மொட்டைகிட்ட கா ஸ்கார் த்ரீ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். இதுக்கு மேலே என் டீம்மேட்டுக்கு மேலே ஒரு அடி உழுதுன்னு நினைக்கிறேன். சரி டீம்மேட்டுக்கு கவர் கொடுக்க போவோம்னு சொல்லிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன் இந்த இடத்துலருந்து. பார்த்தா இதுக்கு மேலே தான் இருக்குது சம்பவமே. எனிமி ஒருத்தன் போனால அவன் தான் இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டான் ப்ரோ. டப்புன்னு பார்த்தா இது மொட்டை ப்ரோ. மறுபடியும் இந்த மொட்டை வந்திருக்கேன், இறக்கி விட்ருக்கான் ப்ரோ அவன். அடப்பாவி மொட்டை. அப்பா ஒரு வழியாக அழுத்தி சாவடிச்சிட்டான் மொட்டையை. மறுபடியும் மறுபடியும் என் கையிலே வந்து வாங்குறியடாடி, ஏன்டா இப்படி இருக்க? கொல்லாம் ப்ரோ. இவனை அடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மறுபடியும் மெடிக்கல் சுற்ற வச்சுட்டானுங்க. எத்தனை டைம் நான் மெடிக்கல் சுற்ற வைப்பீங்கடி? அடா பாவிங்களா, இன்னைக்கு இருக்குதுடா உன் டீம்மேட். அவன் அந்த அந்த கேரக்டர் வச்சுட்டு வரான் பார்த்தியா மேலண்டு கீழே, அவனுக்கு தான் இன்னைக்கு இருக்குது. அவன் மாட்டுவானான்னு எனக்கு தெரில. பார்ப்போம், நம்மளும் ட்ரை பண்ணுவோம். மாட்ட மாட்டான் ப்ரோ, நம்ம கிளம்புவோம் ப்ரோ. அடப்பாவிடி நீங்கள் யாரா? ஐயோ அடுத்த ஸ்குவாடு வந்துட்டானுங்க போல். டேமேஜ் சரியான டேமேஜ் கொடுக்குறான். அவனுக்கு நான் சரியான டேமேஜ் கொடுத்தேன் ப்ரோ. இவன் யாரா டி, எத்தனை பேரா வரீங்க? பிடிச்சி அழுத்த அழுத்த அழுத்து டவுன் வச்சுட்டான்டா ஒரு வழியா. ஏய்
என் டீமை அடிக்கிறியா? உனக்கு தான் மாப்பிள்ள தேனியில இருந்து.
டியோ ப்ரோ, நீ யார் ப்ரோ? ஐயோ என்ன தொப்பி வச்சுட்டு வரலாம் வரீங்க? எத்தனை பேரா வரீங்கடி? நீ நில்லுங்கடா ஒரு செகண்ட் டி, ஒருத்தனை அடித்து முடிச்சிடுறேன்டா. நேடு வேற தூக்கி எறிகிறானுங்க ப்ரோ. இவனுங்களை கத்தியிலே வந்து அழுத்தி இது பண்ணி சாவடிக்க வேண்டியதான். அப்பா ஒரு கில் எடுத்துட்டேன், இன்னொரு கில் எடுக்க விடுங்க. அப்பா ரெண்டு கில்லையும் எடுத்துட்டேன்ப்பா, இதுக்கு மேலே எனக்கு பிரச்சனை இல்லை. ஐயோ கீழே இருந்தால் தானே அடிக்கிறீங்க, நான் மேலே போகிறேன்டா மாப்பிள்ள. நான் உன்னை லாபியில் பார்த்தேன்டா
டி, நீ நானும் லாபில தண்ட உன்னை பார்த்தேன். யாரா என் டீமை அடிக்கிறது?
ப்ரோ. நான் தான் ப்ரோ, ஒன்னே தான் அடிப்பேன். சாவுடா. ஃபஸ்ட் லைட் வச்சா நீ பெரிய ஆளா? மண்டையில் மண்டி போட வச்சுட்டேன், சாவு. இதுக்கு மேலே இங்கே மேலே வந்துடாத, மறுபடியும் வருவானோ ஒரு வேளை. டப்புன்னு வந்தாலும் வருவான் ப்ரோ. அவன் டீம்மேட்டு ஏதாவது வந்தாலும் வருவானுங்க. நம்மளும் வெயிட் பண்ணிட்டே இருப்போம். மேலே இருக்கிறது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ஏன்னா நாலு வாக்கிலே அடிப்பானுங்க. நம்ம டீம்மேட் இருக்கிறனால தைரியத்தில் ஆடுவோம். சரி ப்ரோ, ராங்கில் ஒருத்தன் ப்ரோ டேமேஜ் வாங்கிட்டான் ப்ரோ. என்னடா இன்னும் ஸ்டோனுக்குள்ளே என்னடா பண்ணுறீங்க? சோன் சேர் பிளேயராக நீங்கள்? அப்பா ரெண்டு ஒரு கில்லு கிடச்சிச்சு ப்ரோ, இன்னொரு கில்லு கிடைக்கல. என் டீம்மேட் அடிச்சிட்டானுங்க. சரின்னு பார்த்தா டப்புன்னு என் டீம்மேட்டுக்கிட்ட ஃபுட் சவுண்டு. டேய்
மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் எய்ட் கோலன்றா என்ன யார் அடிச்சது?
யாரும் அடிக்கலடா, இப்போ தான்டா நான் உன்னை அடிக்க போகிறேன், சாவுடா. அப்பா எப்படியோ பதினொன்று கில்லு கிடச்சிச்சு கைஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லவ் you guys. Next வீடியோவில் பார்க்கலாம்.